சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் நட்பியலில் இருபத்தி நான்காவது அதிகாரமான கூடா நட்பு மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் கூடா நட்பினரது பயன் சிறிதும் இராது என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் சமண முனிவர்கள் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். நட்பு செய்வது உற்றொழி உதவியும் இன்பத்துள் துன்பத்தும் ஒன்றாக இணைந்து நிற்றலும் ஒருவருக்கு ஒருவர் உதவியாக இருக்கும் பொருட்டல்லாமல் வெற்றுரையாடி வீணாக பொழுதை கழிப்பது அன்று என்கிறார்கள். நூலறிவோடு நுண்ணுணர்வினாரோடு கூடி நுகர்தல் விண்ணுலக நுகர்வு போன்று இன்பம் தருவதாக அமையுமாம் நட்பு. அப்படி நூல் அறிவு இல்லாதவர்களோடு பழகக்கூடிய நட்பானது நரகத்தை போன்று துன்பம் தருவதாக அமையும் என்கிறார்கள். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் இருநூற்றி முப்பத்தி மூன்று. நுண் உணர்வினாரோடு கூடி நுகர்வுடைமை விண்ணுலகே ஒக்கும் விழைவிற்றால் நுண்ணூல் உணர்விலாராகிய ஊதியமில்லார் புணர்தல் நிரயத்துள் ஒன்று. கல்வியும் அறிவும் இல்லாத கூடா நட்பினரோடு சேர்தல் ஆகாது என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.